சேது பயங்கர டென்ஷனா இருக்காரு. எப்படியாவது அந்த போஸோட கல்யாணத்தை நிறுத்தணும், அவன் நல்லவனே கிடையாது, அவன் மாத்து மருந்து கொண்டு வரவே இல்லை, கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு 1 கோடி ரூபாய் வாங்கலான்னு இருக்கான், அப்படி வாங்கவே கூடாது அப்படின்னு அவங்க மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இப்போ என்ன பண்ண போற, கண்டிப்பா அந்த கடவுள் உன்னை காப்பாத்துவார், ஏதாவது ஒரு வகையில அவன் கெட்டவன் நிரூபிக்க முடியும் அப்படின்னு அவங்க மாமா சொல்றாரு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டே இருக்கும்போது ஐஸ்வர்யா எல்லாத்தையுமே கேட்கறாங்க. கேட்டுட்டு அங்கிருந்து போறாங்க. ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே வராங்க. உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பேசணும்? இல்ல 1 கோடி ரூபாய் சம்மந்தப்பட்டது அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க ஈஸ்வரி கிட்ட. சொல்லு என்ன? அதுவும் அந்த சேது இருக்காருல்ல, அவர் பேசிட்டு இருந்தாரு, ஏதோ 1 கோடி ரூபாய் போஸுக்கு தரேன்னு சொன்னாங்களாம், அதை தர விடாம தடுக்கணும்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, மாத்து மருந்து அவருக்கு அவன் கொண்டு வரவே இல்லை, அது எல்லாமே பொய் தான், அதை நிரூபிக்கணும் அப்படின்னு சேது சொன்னதை நான் கேட்டேன். அப்படின்னா என்ன அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்கறாங்க. அதுவாம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வேற விஷயம், நான் பாத்துக்கிறேன், நீ போமா அப்படின்னு சொல்றாங்க. ஈஸ்வரிக்கு அப்படியே கோவமா வருது. என்னதான் இந்த வீட்டுல நடக்குது? அந்த காவியா என்னடானா இவன் வேணான்னு சொல்லிட்டு கல்யாணமே நிறுத்த போறேன்னு போயிட்டா, இவன் என்னடானா போஸ் கெட்டவன்னு நிரூபிச்சு அந்த 1 கோடி ரூபாவும் வராம பண்ணணும்னு நினைக்கிறான். ஐயோ கடவுளே, எனக்கு ஏன் கஷ்டத்து மேல கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்க, என்னால தாங்கவே முடியல அப்படின்னு ஈஸ்வரி அப்படியே கத்துறாங்க. இங்க பாருமா, நான் சொல்றதை கேளு, நீ காவியாவை போய் சமாதானப்படுத்து, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நீ பண்ணு, நான் பாத்துக்கிறேன், சேது மாமாவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்றாங்க. சரிடி நீ பாத்துப்பியா, என்னடி பண்ண போற, நான் பாத்துக்கிறேன், நீ போமா அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து சித்ரா வராங்க. என்ன பண்ணலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே. சரி ஜூஸ்ல மயக்க மருந்தை கலந்து கொடுத்துடலாம், அவர் கண்டிப்பா தூங்கிட்டே இருப்பாரு, அப்படி தூங்கிட்டே இருந்தா ஏதோ குடிச்சிட்டு தூங்குறாரு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா யோசிக்கிறாங்க. சரி நாம போய் ஜூஸை கொடுத்தா கண்டிப்பா வாங்கி குடிக்கவே மாட்டாரு, யார்கிட்ட கொடுக்கலாம், ஐஸ்வர்யா கிட்ட கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா ஜூஸ்ல மயக்க மருந்தை கலந்து ஐஸ்வர்யா கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. ஐஸ்வர்யா போறாங்க. மாமா இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அவர் அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே இருக்காரு. இங்க பாருங்க சூப்பரான பாட்டு, ஹிந்தி பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நீங்க சின்ன வயசுல கூட பாடி இருக்கீங்களே அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா அப்போ நான் சேது பாடினேன் அப்படின்னு சேது சொல்றாரு. இங்க பாடுங்க சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்றாங்க. அதே மாதிரி சேது பாடிட்டே இருக்காரு. இங்க பாருங்க உங்களுக்கு நான் ஜூஸ் கொண்டு வந்திருக்கேன், நீங்க குடிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வாங்கி சேது குடிக்கிறாரு. குடிச்ச உடனே அப்படியே ஒரு மாதிரி மயக்கமா இருக்கு. அப்படியே போயிட்டு ரூம்ல படுத்துறாரு. படுத்துட்டோடனே அப்படி திறந்து பாக்குறாங்க. பார்க்க சித்ரா பாக்குறாங்க. ஓ மயக்கமாயிட்டியா, சூப்பர், இனிமே நீ ஒரு நாள் ஃபுல்லா எழுந்துக்கவே மாட்டேன், இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும், உன் கதை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து சந்தோஷமா போறாங்க. போஸை பத்தி எந்த உண்மையும் சேதுவால் நிரூபிக்கவே முடியாது அப்படின்னு சந்தோஷமா போறாங்க. அப்படியே படுத்துட்டே இருக்காரு. படுத்துட்டே இருக்கும்போது சாமி அப்படியே வந்து அந்த கருப்பு சாமி அப்படியே வருது. வந்து அப்படியே கத்தியெல்லாம் வச்சுட்டு அப்படியே கத்துது. கத்தும் போது அப்படியே சேதுவோட ஃபேஸ் கிட்ட போயிட்டு சேது அப்படியே பயமுறுத்து. சேது அப்படியே எழுந்துக்கிறாரு துடிச்சு. என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ என்ன இது மயக்கமாயிட்டானா, கண்டிப்பா போஸை பத்தி எல்லா விஷயத்தையும் நான் கண்டுபிடிக்கணும், அவன் கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்தணும், நான் எப்படி இங்க வந்து படுத்தேன், என்ன இது எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, ஓ நான் அந்த மயக்க மருந்தை குடிச்ச உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. தமிழ் படிச்சுட்டே இருக்காங்க. அங்க வந்து தனம் வந்து பாட்டு போடுறாங்க. பாட்டு போடும்போது அப்படியே வயிற்றுல குழந்தை எட்டு உதைக்குது. ஆ அப்படின்னு தமிழ் கத்துறாங்க. என்னக்கா கத்துற அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கறாங்க. அதுவா உன்னோட பாட்டு கேட்கும்போது பாப்பா எட்டு உதைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, நான் என்னவோ பாட்டு ஆஃப் பண்ணாதான் எட்டு உதைக்குதுன்னு நினைக்கிறேன், பாட்டு பாப்பா கேட்கணும்னு நினைக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்றாங்க.
சரி ஆஃப் பண்ணி பார்க்கலாமா? ஆஃப் பண்ணால் எட்டு உதைக்குது. அப்போ போட்டால் கம்முன்னு இருக்கு. ஓ பாப்பா பாட்டு கேட்குதுக்கா அப்படின்னு தானே சொல்கிறாங்க. ஏ என்னடி தானே பேசிகிட்டு இருக்க, நான் படிக்கணும்டி, பாட்டு போட்டால் என்னால் எப்படி படிக்க முடியும், நீ பாட்டை ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா கம்முன்னு இருக்கா, பாப்பா எப்படியாவது வந்து பாட்டு கேட்கணும்னு நினைக்குது, அதுக்காக தானே மாமா வாங்கி வச்சிருக்காரு இந்த ஸ்பீக்கரை, பாப்பாவை கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க விடுக்கா, நீ எப்படியாவது படி, ஆனால் பாப்பா சந்தோஷமா இருக்கணும், என்னால் பாட்டெல்லாம் ஆஃப் பண்ண முடியாது அப்படின்னு தானே சொல்கிறாங்க. மலரும் சொல்கிறாங்க. சரி தமிழ், அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே நீ படி, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு தமிழ் அப்படி சிரிக்கிறாங்க.